வந்து ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் அதற்கு எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதை மாற்றி அதை அரசு கல்வித்துறையினர் இருக்கக்கூடாது திறமுறை கல்ல சமுதாயத்தை சேர்ந்த மக்களின் விருப்பம் அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதை கல்வித்துறையினர் சேர்க்கின்ற எண்ணத்தை கைவிட வேண்டும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களை தினம் தினம் வாட்டி வைக்கிறார்கள் ஏற்கனவே சொத்து விருது உயர்வு அதுபோல இந்த பத்திரப்பதிவு மற்றும் ஸ்டாம்ப் டியூட்டி மின்கட்டண உயர்வு இன்னும் பால் பொருட்கள் விலை உயர்வு என்று எல்லாவற்றையும் விலைவாசி வரியை அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கத்திற்கு வருமானம் என்பதற்கு தேவையான வழிமுறைகளை விட்டுவிட்டு மக்கள் தலையில வரிச்சுமையை ஏற்றுவது மிகவும் அபாயகரமான ஒன்று அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டு ஆளுங்கட்சி ஏற்கனவே ஆண்டு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு அந்த தொழில போதை மருந்து கடத்துவதுங்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கெட்டு கிடைக்கிறது முதலமைச்சர் நீக்கம் பண்றன் போல சுட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறார் இதற்கெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தல் நல்ல முடிவாக இருக்கு ஒரு மோடி சொன்ன கருத்துக்கிறத திணித்து முதல்ல இருக்கு நீங்க கூட பாத்தீங்க டிரைவர் பஸ்ல சீட்டு கழட்டிட்டு அடுத்த டிரைவர் தான் வெளில விடணும் அந்த அது குறிப்பா அந்த பிக் பஸ்ல இருந்து டயர் கலண்டு போகுது பயணிகள் கீழே விழுறாங்க பஸ் டோர் கலண்டு விழுது இது இந்த ஆட்சி கலண்டு விழுந்தாதான் இந்த ஆட்சி திரும்ப நினைக்கிறேன் மோடி அவர்கள் சொன்னது பெரு நகரங்கள்ல பேருந்து பயணங்கள் அதிகமாகிறதுனால மெட்ரோ ட்ரெயின்ல பயணிப்பவர்கள் குறைவதனால போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது அதனால இந்த இலவசங்கள் இலவசமாக பேருந்துகள் அறிவித்திருக்கின்ற அரசாங்கம் யோசித்து சரியான முடிவெடுக்க வேண்டும் அதை திருத்தி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லி மாவட்டத்தில் ஒரு நேரத்தில் தேர்தல் முடிவுகிறது தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் யாரு தேர்ந்தெடுக்க போகிறார்கள் உங்களுக்கே தெரியும் அது தேர்தல் முடிவு தான் அதுக்கப்புறம் எனக்கு நான் முடிவு யாரோ பேசுறதெல்லாம் வச்சுட்டு என்ன கேட்காதீங்க அவர்கள் வந்து பேசுறவங்களுக்கு நான் பரி சொல்ல விரும்புவதில் இருந்து ஏற்கையாக திரும்பவும் அதான் சொல்றேன்